டின்னருக்கு சப்பாத்தி செய்யணும். ஆனால் வழக்கமாக செய்கிற உருளைக்கிழங்கு kurma, carrot beans kurma, mushroom gravy, chicken kurma, mutton குழம்பு, வெஜ் சால்னா இது எதுவும் இல்லாமல் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த கேப்சிகம் கிரேவி, அதாவது குடமிளகா கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த குடமிளகா கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாங்களா? ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரைக்கப்பளவு நிலக்கடலையை வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மூணு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து இதை பேஸ்ட்டு போல் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு குடமிளகாவை ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் அரை கப் தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தய கீரைங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தயிரோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் கட்டி இல்லாமல் க்ரீமி டெக்ஸ்டரில் இருக்கிற மாதிரி தண்ணி சேர்க்காம கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிரேவியில் தயிர் சேர்க்குறோமே நல்லா இருக்குமா இருக்காதான்னு நீங்கள் பயப்படவே வேண்டாங்க. கிரேவி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. நான் கூட இந்த தயிர் சேர்க்க பயப்பட்டு இந்த கிரேவியை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணாமல் இருந்தேங்க. ஒரு வாட்டி செஞ்சு தான் பார்ப்போமேன்னு இந்த கிரேவியை செஞ்சு பார்த்ததுலேருந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே அடிக்ட் ஆகிட்டோங்க. குடமிளகாயை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கிடாதீங்க, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் ஆனதும் குடமிளகாயை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனேயும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இது ஒரு நார்த் இந்தியன் டிஷ்ஷுங்க. நார்த் இந்தியன் கிரேவிஸில் நம்ம ஊர் போல் கடுகு அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக சீரகம் தாங்க சேர்த்துக்குவாங்க. சீரகம் பொரிஞ்சதும் க்யூப் சைஸில் வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேங்க. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு தக்காளி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த டைமில் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாங்க. கிரேவி நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் மேலே தெளிஞ்சு வர இந்த சமயத்தில் நம்ம சாட்டே பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை இதில் சேர்த்துடலாங்க. குடமிளகாயை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தயிர் மிக்சரை இதில் சேர்த்துக்கலாங்க. கிரேவி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த தயிர் மிக்சரை சேர்த்திங்கன்னா கிரேவி திரிஞ்சு போயிடுங்க. ஸோ கிரேவி கொதிக்கிற டைமில் இந்த தயிரை மட்டும் சேர்த்துறாதீங்க. தயிர் மிக்சரை இதில் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு முப்பது நாற்பது செகண்ட் மட்டும் சூடு பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கசூரி மேத்தியும் சேர்த்துக்கோங்க. இந்த குடமிளகாயில் ஏகப்பட்ட வைட்டமின்ஸும் சத்துக்களும் நிறைஞ்சிருக்குங்க. ஸோ தாராளமாக யார் வேணாலும் இந்த கிரேவியை எடுத்துக்கலாங்க.
உங்கள் வீட்டில் தயிர் சாப்பிடாதவங்க யாராச்சும் இருந்தால் இந்த கிரேவியை செஞ்சு கொடுத்து பாருங்கள். தயிர் சேர்த்துருக்கிறத அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. இந்த கிரேவி சப்பாத்தி, ரோட்டி, ஃபுல்கா இது எல்லாத்துக்கும் ரொம்ப சூட் ஆகுங்க. நீங்கள் பட்டர் சாப்பிடுவீங்கன்னா கடைசியாக ஒரு பீஸ் பட்டரை கூட இந்த கிரேவி மேலே சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்குறதால இன்னும் கூட இந்த கிரேவிக்கு ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்குங்க. அட சும்மா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஓகேங்க, நம்ம வீட்டில் நான் இன்றைக்கி செஞ்ச சப்பாத்தியும் கேப்சிகம் கிரேவியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வீடியோஸ்க்கு லைக் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தாங்க நம்ம வீடியோ ஷேர் ஆகும். ஸோ லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் நீங்களும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்ச நாட்களாக நம்ம சேனலுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ரெசிபீஸை நான் அப்பப்போ குக் பண்ணி உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கலாங்களா? Thank you.